ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். KN Velan audio, Anthiyur. எல்லோரும் நலமாக இருக்க என்னுடைய ஆசீர்வாதங்கள். இது வசந்தோடைய போர்டு மோனோ, அது சப் ஊப்பருக்கோசரம் நான் வாங்கியிருக்கேன். இது பாருங்கள், நான் SMT components போட்டு நல்லா கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்குது. இது சவுண்ட் எஃபெக்ட்டு பாருங்கள், நான் கனெக்ஷன் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். இது பாருங்கள், பஞ்சிங் பார்த்தீங்கன்னா நீட்டாக நல்லா தெளிவாக இருக்கும், உங்களுக்கு நல்லாவே இருக்கும். பொருளெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இது பாருங்கள், இது டைரெக்டாக நான் ஸ்பீக்கர் கனெக்ஷன் அடிச்சிருக்கேன். இது பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு குவாலிட்டியாக நல்லா போர்டு கொஞ்சம் நல்லா ஃபினிஷிங்காக நல்லாயிருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் நம்பரை ரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. போர்டு நல்லாயிருக்கு. இது பாருங்கள், செக் பண்ணுறேன். பேஸ் மட்டும் ஸ்மூத்னஸாக இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா பிடி வந்து வசந்த் தான் போட்டிருக்கேன், சப்பு பிரி. அதனால் இதுக்கு அதுக்கும் ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆகிருக்கு. இது பாருங்கள், பேஸ் மட்டும் நல்லா கூலாக வரும். உங்களுக்கு கூலாக நான் முக்கால்வாசி பார்த்திங்கன்னா எந்த ஒரு பொருளுமே ஆடாற மாதிரி வீட்டில் வச்சிங்கன்னா எல்லாம் எதுவுமே சேக் ஆகாத மாதிரி தான் நான் ரெடி பண்ணி கொடுப்பேன். பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப லவுடாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு அது நம்மளுடைய இது எப்படி இருக்குமோ தெரியாது. எனக்கு லவுடாக யூஸே பண்ண மாட்டாங்க. நம்ம பண்ணி கொடுக்குற பேஸ் மட்டும் தெளிவாக வந்தால் போதும், அவங்க ஜாஸ்தி சவுண்டு வைக்க மாட்டாங்க. அது தெளிவு இல்லாததுனால தான் சவுண்டு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தின்னு சொல்லிட்டு 2 சப்பு 3 சப்புன்னு வச்சுட்டு போகிறாங்க. ஒரே சப்பில் நான் இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் சிம்பிளாக பண்ண சப்புலேயே பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சு 10 இன்ச்சு தான் நான் லோடு பண்ணி கொடுக்குறேன். அதிலே சப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் எப்படி அந்த சப்போடைய பேஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு கட்டாயி வரும். சப்பு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே அடிச்சுட்டே இருக்காது, உங்களுக்கு கட்டாயி வரும். அது பார்த்திங்கன்னா ரொம்ப கிளியராக இருக்கும் உங்களுக்கு. சப்பு மட்டும் செப்பரேட்டாக கிளியராக வரும் உங்களுக்கு. இது ஏன்னா நான் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸில் எடுத்துகிட்டு இருக்கேன், பகலில் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். எனக்கு டைம் கிடைக்கும்போது ஏன்னா பார்த்தீங்கன்னா வெளியில் நான் கொஞ்சம் பேக்கரி ரன் பண்ணுறேன் இல்லைங்களா, அதுலேயும் நான் ஒர்க் பார்க்க வேண்டியதாக இருக்கும். அதையும் பார்த்துட்டு ரெஸ்ட் டைமுன்னு உள்ளே வரும்போது தான் நான் இந்த மாதிரி இதெல்லாம் நான் எடுத்து போட்டுட்ருக்கேன். எனக்கு ரெஸ்ட்டுன்னா இந்த ஆடியோ இதில் நான் இந்த மாதிரி ஏதான ஒன்று அந்த ரெஸ்ட் எடுக்கிற டைமில் இதை நான் கொஞ்சம் சரி பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் அந்த ரெஸ்ட் எடுத்த மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. நான் ரெஸ்ட் எடுக்கிறேன்னா போய் படுத்து ரெஸ்ட் எடுக்க மாட்டேன். எனக்கு ஆம்பில் உக்காந்து ஏதானு ஒன்று நோண்டிகிட்டு இருந்தால் தான் எனக்கு ரெஸ்ட்டே ஒரு திருப்தி ஆகும். அந்த மாதிரி நான் இந்த தொழிலை அந்த அளவுக்கு நான் நேசிக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது, நான் சின்ன வயசுலேருந்து ஆசைப்பட்டது இந்த தொழில்.
என்னால் முடியுமா அப்படின்ற நினச்ச ஒரு நேரத்தில். ஆனால் அதையும் நான் செய்கிறம்போது அது ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து செஞ்சிட்ருக்கேன். நன்றி நண்பர்களே. இது போல் எதனா தேவைப்பட்டால் நீங்கள் ஆம்பாக கேளுங்க, போர்டாக எதுவும் கேட்க வேண்டாம். போர்டாக கேட்குறதுனா நீங்கள் கடையில் எல்லா கடையிலையும் கிடைக்கும், இதை வாங்கி போட்டுக்கலாம். நீங்கள் இது தாராளமாக யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு ஈட்டு கூட அவ்வளோ இல்லை பாருங்கள், உங்களுக்கு ஈட்டும் அவ்வளோ இதாக ஆகலை, நார்மலாக தான் இருக்குது. உங்களுக்கு எந்த அளவுக்கு இது பண்ணணுமோ நீங்கள் பண்ணிக்கலாம். பேஸ் பாருங்கள், உங்களுக்கு உதிராமல் வரும், நல்லா கிளியராகவே இருக்குது. எல்லா ஒரு பொருளும் வந்து நல்லா நல்லா குவாலிட்டியாகவே போட்டிருக்காரு. நன்றி நண்பர்களே. இது போல் எதனா ஆம்பு தேவைப்பட்டால் நீங்கள் கால் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. எனக்கு அந்த ஆம்பு பார்க்கும்போது சரௌண்டு உங்களுக்கெல்லாம் இதை வைக்கும்போது எல்லாமே செப்பரேட் செப்பரேட்டாக உங்களுக்கு கேட்குற மாதிரி இருக்கும். நம்ம ஆம்பில் எல்லாமே செப்பரேட் செப்பரேட்டாகவே கேட்கும், எல்லாம் ஒன்றா இதாகாது பாருங்கள். நன்றி நண்பர்களே.